மச்சான் வாடா, இன்னைக்கு நான் ட்ரீட் வைக்கிறேன்டா, வாடா. என்ன அதிசயமாக இருக்குது, இவனே வம்படியாக கூப்பிட்றான். போகலாமா? சரி போவோம். என்னடா ஃபுல்லாக விளங்காத ஐட்டமாக இருக்குது. சரி ரைட்டு, எனக்கு இந்த கொக்கம் டைம் மட்டும் போதும்டா. நீ என்ன வேணுமோ எடுத்துக்கடா, நான் பே பண்ணிக்கிறேன்டா. ஏ நான் கூட காசு கொடுக்குறேன்டா, நல்லா சாப்பிட்றா. ஏன்டா? இல்லைடா அவனே, இப்போ என்னன்னு தெரில, கொஞ்ச நாளாக வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டமே எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது, ஒரு மாதிரி ஆகுது. ஆமாம், ஆகத்தான் செய்யும் உன் காசில் சாப்பிட்டா.
The next day.
மச்சி எனக்கு உடம்பு சரியில்லைடா, இருந்தாலும் நீ ட்ரீட் வைக்கிறேன்னு சொன்ன ஒரே காரணத்தால் நான் அங்கேருந்து உன்னை பார்க்க வந்திருக்கேன்டா. டேய் நான் எப்படா சொன்னேன்? சரி வா. ஏய் இருடா அவனே, ஃபஸ்ட்டு நான் வாங்கிக்கிறேன்டா, அதுக்கப்புறம் நீ பார்த்து வாங்கிக்கடா. அண்ணே ஒரு டீ, 2 சிக்கன் பப்ஸு, ஒரு எக் பப்ஸு, ஒரு வெஜ் பப்ஸு, கடைசி அதை முடிச்சதுக்கப்புறம் ஒரு காஃபினே, அவ்வளோதான். போதும் போதும். போதுமா? என்னடா கொஞ்சம் தான் வாங்கியிருக்க, போதுமா? கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்டு முடிடா, அடுத்து ரோஹித்து ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லியிருக்கான்டா, அடுத்து அங்கே போகணும்டா, எனக்கு அடுத்தடுத்து வேலை இருக்குடா அவனே. ஓ அடுத்தடுத்து வேலை இருக்காடா அவனே. சரி அவனே நீ முன்னாடி போ, நான் பார்த்து மெதுவாக பே பண்ணிட்டு வரேன், முன்னாடி போ.